Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சங்கராபுரம். சங்கராபுரத்தில் நான்வெஜ் நல்லா இருக்கும். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஹோட்டல் எதுன்னு பார்த்தீங்கன்னா Thalappakatti. சான்ஸே இல்லை. நான்வெஜ்ஜில் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லா வெரைட்டிஸுமே நல்லாயிருக்கும். இங்கே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hi friends, welcome to S Q vlogs Tamil. இப்போ எங்கே வந்திருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம். இங்கே ரொம்ப ஃபேமஸ் வந்து Thalappakatti பிரியாணியிலிருந்து சிக்கன்லேருந்து எல்லாமே ஃபேமஸ். சிக்கனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னா grill chicken, tandoori chicken, alfaham chicken. Alfaham chicken சொல்லியிருக்கேன், சூப்பராக இருக்கும். இங்கே வந்தேன்னா நான் சாப்பிடாத போக மாட்டேன். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். சங்கராபுரம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், அதாவது Thalappakatti. நேர் வந்து பஸ் பெட்ரோல் பம்ப் ஆப்போசிட்டில் நல்லாயிருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட், சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். நூல் பரோட்டா, பன் பரோட்டா, கோதுமை பரோட்டா, சப்பாத்தி, இன்னும் நிறையா வெரைட்டி, நான் நிறையா வெரைட்டி இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thalappakatti ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் நான்வெஜ்ஜு. மறக்காமல் என் சேனல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.